Mahanadhi new promo. Kaveri வந்து வெண்ணிலா ரொம்ப கஷ்டப்படுவா இல்லை விஜய்ன்றாங்க. இந்த அளவுக்கு வெண்ணிலா பற்றி யோசிக்கிற, ஆனால் அவள் கொஞ்சமாச்சும் நம்மளை பற்றி யோசிக்கிறாள சொல்லு. எந்த ஒரு மனசாட்சின்றதும் அவளுக்கு இல்லை. பசுபதி அந்த ராகினி இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு ஆடினால அவளுக்கு இதெல்லாமே தேவைதான்றாங்க. அவள் தண்டனையை கொஞ்சம் அனுபவிக்கட்டு விடு காவேரி, நீ எதுக்காக இந்த நேரத்தில் அவளை நினச்சி இப்படி பண்ணிட்டு இருக்கான்றாங்க. என்ன இருந்தாலுமே வெண்ணிலா நல்லவங்க தான், அவங்க பேச்சை கேட்டுட்டு அவங்க அப்படி மாறிட்டாங்களே தவிர மற்றபடி அவங்க வேணும்னு அப்படி மாறணும்னு நினைக்கலன்றாங்க. இதுதான் உன்னுடைய பெருந்தன்மைன்றாங்க. ஆனால் அவள் அதை நினைக்க மாட்டேங்கிறாள்ல. எப்போ பார்த்தாலையும் உன்னை ஏதாச்சும் ஒன்று மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கா, உன்னை குறை சொல்லிகிட்டே இருக்கா. அப்போ அது எனக்கு எவ்வளோ கோவம் வரும்ன்றாங்க. சரி விடுங்க விஜய்ன்றாங்க. நீ தான் தேவையில்லாத நேரத்தில் அவளை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இந்த மூமெண்ட்டை நம்ம என்ஜாய் பண்ணணும், அதை விட்டுட்டு அந்த மூமெண்ட்டை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. சரி சரி ஓகே மிஸ்டர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு செம க்யூட்டாக அவங்களுடைய நாளை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே அழகாக வந்து கொண்டாடுறாங்கன்னே சொல்லலாம். காவேரியை ரொம்ப ஹாப்பியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.